Welcome back to Pro Care Physiotherapy and Rehabilitation Centre. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா Balance Exercise. stroke வந்து ஒரு Balance Exercise, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த Balance Exercise பண்ணதுக்கப்புறம் ஒருத்தர் எப்படி நடக்கிறாங்க, எப்போ சப்போர்ட் இல்லாமல் நடக்கணும், எப்போ வந்து அவங்களே நடப்பாங்க, அதுக்கப்புறம் காலில் விழாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பேராமீட்டர்ஸ்லாம் பார்க்கணும், அதை ஒரு எவிடன்ஸாக கொடுக்க போகிறோம். அது என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம அட்வான்ஸ்டாக பார்த்தீங்கன்னா ரோபோட்டிக்ஸ் யூஸ் பண்ணுறோம். அந்த ரோபோட்டிக்ஸில் ஒருத்தங்களுக்கு பேலன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் அசஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பேலன்ஸ்க்கு வந்து என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க வாக்கிங்கில் வர்றதுக்கு முன்னாடி, நல்லா நடக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தான் நம்பர் 1 ஒரு யூனிலேட்டர் லெக், அதாவது வந்து ஒரு காலில் நிற்க சொல்லுவோம். இந்த மாதிரி ஒரு 10 செகண்ட்ஸ் நிற்கிறாங்களா, இது வந்து நார்மல். அதே மாதிரி மாற்றி ஆல்டர்னேட்டிவ் சைடு இந்த மாதிரி நிற்கும் போது ஒரு 10 செகண்ட்ஸ் நிற்கிறாங்க, இதில் எதுவுமே இல்லை, நார்மலாக இருக்காங்க, ஓகே ரைட்டு. இதில் ஏதாவது தொந்தரவு இருந்துச்சு அப்படின்னா எக்ஸசைஸ், ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ், அதாவது ஹிப்புக்கு, நீக்கு, ஆங்கிளுக்கு இதுக்குண்டான எக்ஸசைஸ் எல்லாம் பழைய வீடியோவில் சொல்லியிருக்கோம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால முடிஞ்சு அப்படின்னா டோலை நிற்க சொல்லுவோம். இந்த மாதிரி நிற்க முடியுதான்னு பார்க்க சொல்லுவோம். எஸ்பெஷலி stroke வந்தவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த டார்சிஃப்ளெக்ஷன் இருக்காது. அப்படி இருந்துச்சுன்னா இது சிரமமாக இருக்கும். ஒருவேளை நல்லா இருந்துச்சுன்னா இதை செக் பண்ணிக்கலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பேலன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நேராக இப்படி வச்சுட்டு அடுத்து அடி, அதாவது நல்லா சொல்லணும்னா அடி மேலே அடி வச்சு வாக் பண்ணுறது, இந்த மாதிரி நிற்கிறாங்களான்னு பார்க்கணும். இது கரெக்டாக இருந்துச்சுன்னா ஓகே. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒரு கால் மட்டும் செக் பண்ணக்கூடாது, ரெண்டு காலையுமே செக் பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த காலை எவ்வளோ தூரம் மேலே தூக்குறாங்களோ அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக லெவல் ரைஸ் பண்ணணும். இதெல்லாம் நல்லா பண்ணுறாங்க, ஓகே. அப்படி இருந்தாங்கன்னா ஓரளவுக்கு அவங்களால நடக்க முடியும். அதுக்கு அடுத்தபடியாக சப்போர்ட் இல்லாமல் இல்லைங்க கீழே விழுந்துருவாருன்னு பயமாக இருக்குது, ஒரு 55-60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, ஒரு யங்ஸ்டருக்கு ஆப்ரேட் பண்ணவங்களா, சார் அவர் வீட்டுக்குள்ளார நடந்துக்கிறாரு, வெளியில நடக்கிறாரு சார், அது நடப்பாரா இல்லையா எங்களுக்கு தெரியல, அதை வந்து நம்ம ரோபோட்டிக்ஸ் மூலியமா ஒரு அசஸ் பண்ண போகிறோம். ஒருத்தங்களுக்கு இவங்களுக்கு பேலன்ஸ் இருக்கா இல்லையா, அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேலன்ஸ் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு மெயின் டூலு. இதை பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி வந்து இந்த போர்டில் சீசா போர்டு மாதிரி நின்றுட்டு இப்படி ரைட்டு லெஃப்ட் இந்த மாதிரி அசைச்சிட்டு இருப்போம். சேம் அதே கான்செப்ட் தான் இதில் வந்து ஒரு டெக்னாலஜியோட சப்போர்ட் வந்து ஆட் ஆகுது. ஸோ பார்த்தீங்கன்னா சார் வாங்க சார், உள்ள வாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு தெரபிஸ்டோட சூப்பர்விஷனில் கரெக்டாக பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராப் வச்சு கட்டிக்கிட்டோம். இன்கேஸ் ஃபாலிங் வர்றாங்கன்னா நம்ம இழுத்து பிடிச்சிக்குவோம், நம்ம டவலில் கட்டிக்குவோம். பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராப் இருக்கனால ஸ்ட்ராப் போட்டோம். போட்டுட்டு இந்த மாதிரி பேலன்ஸை நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. நின்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா பேஷண்ட்டை வந்து ஸ்டாண்ட் பண்ணியாச்சு, செட் பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பால் ஒன்று இருக்குது ரவுண்டாக, அந்த சர்க்கிள் உள்ளார அந்த இவங்களை விட்டுட்டு நிற்க சொல்லணும். இப்போ நிற்க சொல்லும்போது பார்த்தீங்கன்னா பயப்படாதீங்க சார், பயப்படாதீங்க. இப்போ நிற்க சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அந்த சர்க்கிள் உள்ளாரே நிற்கணும். 1 செகண்ட் சார், திருப்பிடியும் நான் இது பண்ணுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா பயப்படாமல் தைரியமாக நில்லுங்க. இந்த பாலை உள்ளார அந்த சர்க்கிள் உள்ளாரே மெயின்டைன் பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க நிற்கிறாங்க. ஒரு 1 2 3 4 5 6 7 8 9 10. பார்த்தீங்கன்னா இதுவே கொஞ்சம் மிஸ் ஆகுது. இந்த பாலை வந்து இந்த சர்க்கிள்குள்ளார ஒரு 10 செகண்ட்ஸ் கரெக்டாக நின்னாருன்னா அவருக்கு வந்து பேலன்ஸ் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இந்த பேலன்ஸ் வந்து இல்லை அப்படின்னா அவங்களால நிற்க முடியாது. ஸோ இதுதான் வந்து ஒரு அசஸ்மெண்ட்டு. இதை அவங்களுக்கு வந்து ஒரு எவிடன்ஸாக கொடுக்க முடியும். நம்ம இந்த ரோபோட்டிக்ஸில் வந்து அட்வான்டேஜ்னு சொல்கிறது இதான். ஒரு அசஸ்மெண்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அதை வச்சு அடுத்த லெவலுக்கு கொண்டுட்டு போகிறதுக்கு ஒரு டூலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்க, இதுதான் வந்து assessment first step. Second step வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இவங்களுக்கு வந்து ஒரு தெரப்பியாக கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாங்குங்க ஸ்டார்ட் பண்ணுங்க, நான் பிடிச்சிக்கிறேன். ஒரு தெரப்பியாக கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேம்ஸ் மாதிரி ஒரு ஆக்டிவேட் பண்ணி அந்த இதுக்கு தகுந்தாப்புல பாடியை ஃப்ரண்ட்டில் போக சொல்கிறது, பேக்கில் போக சொல்கிறது, முன்னாடி வர சொல்கிறது, பின்னாடி வர சொல்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த ஃபாலிங் ரேஷியோ கீழே விழுகாமல் இருக்கிறதுக்கு உண்டான ரேஷியோ வந்து ஈஸியாக நம்ம வந்து குறைச்சிட முடியும். இதில் ஏதாவது வந்து மிஸ்டேக் பண்ணுறாங்க அப்படின்னா இது வந்து எவிடன்ஸாகவே கிடச்சிரும். கேம் போட்டுடலாங்க, கேம்லேருந்து ஈஸியாக பண்ணலாம். கேமாக இருந்துச்சு அப்படின்னா பண்ணுறவங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஒரு எக்ஸசைஸ், அதான் எக்ஸசைஸாக பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு போர் அடிச்சிரும். அதே ஒரு கேம் பார்த்துட்டு ஒரு கார் ஓட்டுற மாதிரியோ ஒரு பஸ் ஓட்டுற மாதிரியோ இருந்துச்சுன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதை வச்சு பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எஸ்பெஷலி இந்த ரோபோட்டிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணும்போது காக்னேட்டிவ் ஃபங்க்ஷன் இம்ப்ரூவ் ஆகும். அதை பற்றி என்னங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து இப்போ நேராக நிறுத்தியாச்சு. நிறுத்தினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் பார்த்தா தெரியும் ஒரு காரில் போயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இப்போ பார்த்தீங்கன்னா இது பிடிச்சிட்டாங்கன்னா ஒரு பாயிண்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது இப்போ போகிறாங்க. இப்போ இது ரைட்டு லெஃப்ட்டில் மாறி மாறி வந்துட்டே இருக்கும். இப்போ அந்த ஒவ்வொரு இது காயினையும் பிடிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒவ்வொரு ஸ்கோர் கிடைக்கும். இந்த ஸ்கோர் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேட்டுக்கு, இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோ எடுக்கிறது வந்து 2/1/2025 அன்னைக்கு எடுக்கிறோம். இந்த டேட்லேருந்து இன்னும் ஒரு 10 நாளோ 15 நாளோ நம்ம ட்ரைனிங் கொடுப்போம். ஒவ்வொரு நாளும் கொடுக்குற அந்த ட்ரைனிங்கில் வந்து நம்மளோட இதில் வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாமே வந்து ஃபைல் வந்து அவங்களுக்கு ஸ்டோர் ஆகிட்டு இருக்கும். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எப்படி பண்ணாங்க, நாளைக்கு எப்படி பண்ணாங்கிறது ஸ்டோர் ஆகிட்டே இருக்கும். அதுக்கப்புறமேல வந்து அதை நம்ம எடுத்து ஒரு 10 டேஸ் கழித்து அதை அந்த கிராஃப் பார்த்தோம்னா ஃபஸ்ட் நாள் பண்ணதுக்கும் 10th டே பண்ணதுக்கும் கண்டிப்பாக இம்ப்ரூவ் ஆயிருக்கும். ஸோ அதை வச்சு ஈஸியாக அனலைஸ் பண்ணிக்க முடியும். அவங்களுக்கு ஒரு ஃபீட்பேக் கிடைக்கும். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ இவங்களை பார்த்துக்கிட்டிங்கன்னா சின்ன ஒரு சப்போர்ட்டில் தான் வச்சுருக்கோம். வச்சுட்டு கை எடுங்க சார். இப்போ கை எடுத்தாச்சு சார், நீங்களே ட்ரை பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயம் இருக்கும் இனிஷியலாக. ஏன்னா இவங்களுக்கு இன்றைக்கி தான் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன், இவங்களுக்கு இன்ன வரைக்கும் சொல்லவே இல்லை ஸ்டார்ட் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50-60 வகையான கேம்ஸ் இருக்குது. இதை வச்சு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து பேலன்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நின்ன இடத்துல பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு காலில் நிற்கிறது, ரெண்டு காலுக்குமே மாற்றி மாற்றி நம்மளால் ட்ரெயின் பண்ணிக்க முடியும். இது ஒரு எவிடன்ஸாக கிடைக்கும்போது ஈஸியாக இம்ப்ரூவ் ஆவாங்க. இது வந்து ஒன்று. இப்போ ரெண்டாவது இன்னொரு விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன் சொல்லி சொன்னேன். என்னென்னு இப்போ நிறைய பேர் stroke வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சார் நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க. கேட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப யோசிப்பாங்க. அது பதில் சொல்கிறதுக்கு ஒரு 5 to 10 seconds time எடுத்துக்குவாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த ஏரியா வீக்காக இருக்கும், என்ன சொல்கிறோங்கிறது தெரியாது. இந்த மாதிரி ஒரு நம்ம வந்து ஒரு ஸ்க்ரீனில் கனெக்ட் பண்ணி ஒரு 5 ஃபீட்பேக் கொடுக்கும்போது அந்த ஏரியாஸ் வந்து மூளையில் வந்து நிறைய ஸ்டிமுலேட் ஆகும், பிரெயினில் வந்து நிறைய மோட்டார் நியூரான்ஸ் வந்து கனெக்ட் ஆகும். கனெக்ட் ஆகும்போது அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்மளால் இது பண்ண முடியும். ஒவ்வொரு நாளும் அவங்களுக்கு கிடைக்கிற ஸ்கோரு இதை வச்சு அவங்க அடுத்த லெவலுக்கு எப்படி போகிறாங்க, அடுத்த ஒரு 1 வீக் கழிச்சு அவங்களுக்கு என்ன ட்ரைனிங் கொடுக்கணும், இது எல்லாமே நம்மளால் எவிடன்ஸாக கொடுக்க முடியும். எஸ்பெஷலி இந்த மாதிரி ஒரு டூல் நமக்கு கொடுத்த பார்த்தீங்கன்னா physiotherapy யிலேருந்து இது ஒரு அட்வான்ஸ்டான ஒரு ஸ்டேஜ் இந்த ரோபோட்டிக்கோட physiotherapy. இது பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி ஃப்ளெக்ஸ்மோங்கிற ஒரு கம்பெனியில் எஸ்பெஷலி அவங்களோட நேம் வந்து Srinivasan sir, Palani sir, Sumeth sir, இவங்களுக்கெல்லாம் நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா முன்னாடியெல்லாம் ஒரு எவிடன்ஸே இல்லாமல் நம்ம பண்ணிகிட்டு இருப்போம். ஒரு எவிடன்ஸ் பேஸ்டு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு ரொம்ப ஒரு அழகான ஒரு டூல். இதை வச்சு நம்ம எல்லா பேஷண்ட்டுக்கும் ஒரு நல்லபடியாக ரெக்கவரியை ஈஸியாக கொடுக்க முடியும். முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க ஒரு சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேலோட்டமாக பண்ணுவாங்க, என்ன ஆயிருக்காங்க நம்மளால் ஒரு எவிடன்ஸ் சொல்ல முடியாது. பட் இந்த இதில் வர்ற கிராஃபை வச்சு நம்ம அவங்களுக்கு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக, ஓ பரவாயில்ல லாஸ்ட் வீக் இந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க, இந்த வீக் இப்படி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு ஹாப்பியாக இருக்கும். எஸ்பெஷலி அந்த டெக்னாலஜி சப்போர்ட் டீமுக்கெல்லாம் எஸ்பெஷலி நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எஸ்பெஷலி stroke இருக்கவங்க உங்களுக்கு இதே மாதிரி இப்போ ஏஜ் ஆனதுக்கப்புறம் நிறைய நியூராலஜிக்கல் ப்ராப்ளம் இருக்கும், ஒருத்தவங்க படுத்த படுக்கையாக இருப்பாங்க ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம். இந்த மாதிரி உள்ளவங்க எல்லாருமே இந்த மாதிரி ஒரு பேலன்ஸாக இருக்கட்டும், ஒரு கைக்கு எக்ஸசைஸாக இருக்கட்டும், ஒரு காலுக்கு எக்ஸசைஸாக இருக்கும், இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் ரோபோட்டிக் சப்போர்ட்டோட எப்படி பண்ணுவோம்னு சொல்லிட்டு நம்ம சென்டரில் பண்ணியிருக்கோம். நான் லாஸ்ட்டு பழைய வீடியோஸ் எல்லாமே வீட்டில் செய்கிறது எப்படி, மேனுவலாக செய்கிறது எப்படிங்கிறத சொன்னேன். நிறைய பேர் இப்போ எல்லாருமே வந்து என்னென்னா இந்த ரொம்ப அட்வான்ஸ் டெக்னாலஜி வந்ததில் எவ்வளோ சீக்கிரமாக ரெக்கவரி ஆகணும் அப்படிங்கிறத தான் பார்க்குறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச இந்த ரோபோட்டிக் சப்போர்ட்டிவில் போகும்போது ரொம்ப சீக்கிரமாக ரெக்கவரி ஆகும். அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம இன்னொரு இதில் என்ன பண்ணலாங்கிறத பார்ப்போம். உங்களுக்கு யாருக்காவது physiotherapy சப்போர்ட் வேணும் அப்படின்னா நம்ம சென்டரில் வந்து ஸ்டே பண்ணி எடுத்துக்கலாம். நிறைய பேர் வெளியூரில் இருக்கவங்க ஆன்லைன் கன்சல்டேஷன் வாங்கிக்கிறீங்க. என்னோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 9894321019. இந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணலாம், பண்ணிவிட்டு உங்கள் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கலாம். நிறைய பேர் கேட்குறீங்க, சார் நீங்கள் எங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டேஷன் கொடுத்தா என்ன சார் அப்படின்னு. ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணுங்கிறவங்க அந்த நம்பரில் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒரு டைம் கொடுக்குறேன். அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவில் இதே மாதிரி ரோபோட்டிக் சப்போர்ட்டில் அடுத்த ஒரு தெரப்பி பார்ப்போம். Thank you.